காலப்போக்குல அழிஞ்சிட்டு வர்ற இந்த குகை ஓவியங்கள்ல வாழ்நாள்ல ஒரு முறையாவது கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க.
புகழ் வையமும் சொல்ல சிற்றன்ன வாசலில் உள்ள சித்திரம் வெட்குது மெல்ல.
இந்த வரிகளை நம்ம எல்லோரும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். இந்த வரிகள்ல இடம்பெற்றுள்ள ஊர் தான் சித்தன்னவாசல். திருச்சியிலிருந்து 45 கிலோமீட்டர்லையும் புதுக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டரும் டிராவல் பண்ணி போனீங்கன்னா இந்த ஊரை ரீச் பண்ணிடலாம். இந்த ஊர்ல தான் உலக புகழ்பெற்ற குகை ஓவியங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம 1200 வருடங்கள் பழமையான சமணர் படுக்கை அறையும் இங்க இருக்கு. தமிழ்நாட்டுல ரொம்பவே கம்மியான இடங்கள்ல தான் குகை ஓவியங்கள் பார்க்க முடியும். அதுலயும் இது ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் இல்லாம இங்க 2 அழகான பூங்காவும் இருக்கு. உங்க குழந்தைகளுக்கான பிளே ஏரியாவும் அழகான போட்டோ ஷூட் ஸ்பாட்டும் இருக்கு. பூங்காவுக்கு பக்கத்திலே இருக்க ஏரியில படகு சவாரியும் போலாம். சித்தன்னவாசல் குகை முழுவதும் வெறும் பாறைதான் என்பதால் கோடை காலத்துல கால் கூட வைக்க முடியாத அளவுக்கு